இப்போ திடீர்னு அம்மா முருகருக்குன்னு ஒரு மாநாடுன்னு வச்சு ஏன் நடத்துகிறாங்க? இதுக்கு முன்னாடி எங்கே போனாங்க எல்லாரும்?
மாநாடு நாட்டுக்கு நல்லது செஞ்சால் பரவாயில்ல, நல்லது செய்யலைன்னா அது மாநாடு நடத்தி என்ன பிரயோஜனம்? அரசியல்வாதாக தான் பார்க்குறேன், அதுக்கோசரம் அந்த மாநாடே வைக்கிறது.
யார் அதுக்கெல்லாம் வந்தது இங்கே?
Pavan Kalyan ஆந்திர துணை முதலமைச்சர் வராரு.
எத்தனை முறை வந்து முருகர் கும்பிட்டு போய்க்கிறான் அந்த ஆள்.
இந்த மாநாட்டை எப்படி பார்க்குறீங்க?
ஆன்மீகம்னு சொல்ல முடியாது, அரசியல்னு சொல்ல முடியாது. பக்திக்காக போகிறதே கிடையாது, இது அரசியலோட இதுதான்.
இவங்கெல்லாம் வந்து பக்திக்காண்டி வர்றதில்லை, மதவாதத்தை தூண்டுறது தான். இந்து முன்னணிங்கிறது ஒரு மதத்தை தூண்டுறது தான். அவங்க இந்து மதத்தை பாதுகாக்கிறது இல்லை, இந்து மக்களே பாதுகாக்க மாட்டாங்க அவங்க.
அது இந்துக்கள் நடத்துகிறது தான். இது புதுசாக இந்த வருஷம் நடத்துகிறாங்க, அதனால் விமர்சனம் வரதான் செய்யும். எப்படி முஸ்லீம்களுக்கு அவங்களுக்கு அதோ, கிறிஸ்தவர்களுக்கு அதோ, இந்துக்கள் அது தானே.
எல்லாருமே வந்து கடவுளை கடவுளாக கும்பிட்டாங்கன்னா ஓகே, அதை வச்சு அரசியல் பண்ணோம் அதை பண்ணோன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
இவ்வளோ காலமாக அவங்களுக்கு முருகரை பற்றி தெரியல, இப்போ தான் முருகரை பற்றி தெரியுதோ.
அரசியல் ரீதியாக அவங்களுக்கு கை கொடுக்குமா?
கையும் கொடுக்காது, காலும் கொடுக்காது.
முருகன் வந்து தமிழ் கடவுள், ஆதி காலத்துலேருந்து அது ஒரு தமிழ் கடவுள். பர்டிகுலர் கட்சி வந்து இங்கே வந்து கால் பதிக்கணுன்றதுக்காக அது பேஸ் பண்ணி அப்படியாச்சும் கால் பதிக்கலாமான்னு தான் அவங்களோட ஐடியாவாக தான் இருக்கும்.
பாஜகவா?
வேறு ஒன்றும்.
மாநாடு அரசியலுக்காகவா ஆன்மீகத்துக்காகவா?
அரசியலுக்காக தான். முருகனுக்குன்னு ஒரு மாநாடு நடத்தி தமிழ் மக்களை கொஞ்சம் கவரலான்னு ஒரு ஐடியா, வேறு ஒன்றும்.
அரசியல் மாநாடாக தான் பார்க்குறோம். ஆன்மீக மாநாடுனா இங்கே எல்லாமே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்க அரசியலுக்காண்டி தான் வடநாட்டில் வந்து ராமரை கொண்டு வந்தாங்க. இங்கே எதுவுமே கிடைக்கல தமிழ்நாட்டில். ஏன்னா எல்லாரும் சுமூகமாக இருக்கிறதுனால எதையாவது ஒன்று கலப்பணுன்றதுக்காண்டி இந்த இவங்கெல்லாம் வந்து பக்திக்காண்டி வர்றதில்லை, மதவாதத்தை தூண்டுறது தான். இந்து முன்னணிங்கிறது ஒரு மதத்தை தூண்டுறது தான். அவங்க இந்து மதத்தை பாதுகாக்கிறது இல்லை, இந்து மக்களே பாதுகாக்க மாட்டாங்க. அவங்க மக்கள்கிட்ட நேரடியாக சந்தித்து ஓட்டு பெற்று அவர் நல்ல மதிப்பை பெற்று எப்பவுமே வந்த சரித்திரமே கிடையாது. எல்லா இடத்துலையும் சரி, வடநாடு பூரா பார்த்தீங்கன்னா இந்த ராமர் ரத யாத்திரைன்னு ஒன்று நடத்தி அத்வானி காலத்தில் நடத்தி அது பூரா வந்து இந்த பாபர் மசூதி இடிச்சு அதுக்கு உண்டான கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு பின்னாடி தான் அவங்க வந்து அந்த இடத்துல வந்து கொஞ்சம் இதானாங்க. அதே மாதிரி தான் அவங்களுடைய இது RSS ஓட இயக்கத்திலோட இதை நடத்துறது, அஜெண்டாவை நடத்துறது தான் பாஜகவோட வேலையாக இருக்குது. ஆனால் தமிழகம் அதுக்கு வந்து சிறு கிஞ்சிட்டு இடம் கொடுக்காது. Madurai மக்கள்கிட்டே கேட்டு பாருங்கள், அவங்க அதுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. நாங்கள் இங்கே ஒற்றுமையாக இருக்கோம், மாமா மச்சானாக தான் இருப்பான். அங்கே போனீங்கன்னா மாமான்னு தான் கூப்பிடுவாங்க. பாய்ங்களை பார்த்தீங்கன்னா மாமான்னு தான் கூப்பிடுவோம், நம்மளும் மாமான்னு தான் கூப்பிடுவோம். நாய்க்கர்மார் நிறைய பேர் இருப்பாங்க. Madurai சைடு போகிற மாதிரி நாய்க்கர்மார் நிறையா இருப்பாங்க. ஏன்னா நான் சைடு வந்து இந்த Madurai திருமங்கலம் தான் எனக்கு ஊர். எங்கள் ஊர் பக்கம் தான் Thiruparankundram தான், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு இணக்கமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் பக்தி வந்து அவங்க மனசில் இருக்கணுங்க. இப்போ கல்லர் நடந்துச்சு, எவ்வளோ விசேஷம் நடந்துச்சு, வந்துட்டு போகிறாங்க. அது ஏதாவது சைலண்டாக முடிஞ்சிடும். ஆனால் இவங்க பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்கும், கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். தமிழக அரசு வந்து அதை வந்து சரியான முறையில் அவளை மக்களை பாதுகாக்கணும்னு சொல்லி.
அது இந்துக்கள் நடத்துகிறது தான். இது என்ன பெரிய ஒன்றும் பெரிய சமாச்சாரம் இல்லை.
அது புதுசாக இந்த வருஷம் நடத்துகிறாங்க, அதனால் விமர்சனம் வரதான் செய்யும். அது ஒன்றும் பெரிய விமர்சனம் கிடையாது.
இல்லை, நாங்கள் அரசியல் பேச மாட்டோம், இது முழுக்க முழுக்க ஆன்மீக மாநாடுன்னு அவங்க சொல்கிறாங்க.
இருக்கட்டுங்க, இருக்கட்டும். அதனால் என்ன ஆன்மீகம் இருக்கட்டுமே. எப்படி முஸ்லீம்களுக்கு அவங்களுக்கு அதோ, கிறிஸ்தவர்களுக்கு அதோ, இந்துக்கள் அது தானே. அது செய்கிறது தப்பு இல்லையே. இந்துக்கள் அனைவருக்குமே பொதுவானது அது முருகன் கடவுள். அதுக்காக இவன் தான் போகணும் அவன் தான் போகணும்னா கணக்கு கிடையாதுங்க. ஏதோ அரசியல் பண்ணதுக்கு ஆதாயம் பண்ணுறதுக்கு ஏமாத்துறதுக்கு சரி வேலை இதெல்லாம்.
யார் அதுக்கெல்லாம் வந்தது இங்கே?
Pavan Kalyan ஆந்திர துணை முதலமைச்சர் வராரு,
எத்தனை முறை வந்து முருகர் கும்பிட்டு போய்க்கிறான் அந்த ஆள்.
Nainar Nagendran கவர்னரு.
இவ்வளோ காலமாக அவங்களுக்கு முருகரை பற்றி தெரியல, இப்போ தான் முருகரை பற்றி தெரியுதோ, அதனால தான் மாடு நடத்துகிறாங்க போல தெரியுது. இதெல்லாம் ஒரு பப்ளிசிட்டி தாங்க. இதை போய் ஒரு கேள்வியை கேட்குறீங்களே,
இது ஓட்டா மாறும், அரசியல் ரீதியாக அவங்களுக்கு கை கொடுக்குமா இந்த மாநாடு?
எப்படி கொடுத்துருவாங்க? சாமி கும்பிட்றோம் ஓட்டு போட்டுருவோன்னா அதெல்லாம் சும்மா. அது
இந்த மாநாடு உங்களுக்கு கை கொடுக்காதுன்றீங்களா அரசியல் ரீதியா?
கையும் கொடுக்காது காலும் கொடுக்காது. முருகர் வேலை வச்சு குத்திடுவார். 2026 தெரியும் அவங்க கதை.
Madurai யில் இன்னைக்கு Hindu Munnani சார்பில் Murugar Manadu நடத்துகிறாங்க, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நல்லதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா முருகர் மாநாடுன்றது வந்து இது வந்து நம்ம இந்துல இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல எதிர்பார்ப்பு. இதே மாதிரி எல்லாம் ஒற்றுமையோடு இருக்கணும்னு சொல்கிறேன்.
இல்லை, அது வந்து ஆன்மீக மாநாடு இல்லை, அரசியல் மாநாடு. உண்மையான பக்தர்கள் யாரும் அங்கே போக மாட்டாங்க, இது சங்கிகள் மாநாடுன்னு
ஆக்சுவலி இது அரசியல் மாநாடாக நினைக்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச இது இது இதுவாக நினைக்கலாம். இது அரசியல் இல்லைன்ற நினைக்கிறேன்.
எந்த உள்நோக்கமே இல்லைன்றீங்களா?
இருந்தால் அரசியல் எது இருந்தாலும் இருக்கலாம்.
இல்லை, தென் மாவட்டத்தில் வளர்றதுக்காக தான் பாஜக அந்த தந்திரம் செய்யுது.
அது இருக்குது கண்டிப்பாக.
ம்.
வர்றதுக்காக தான் இந்த மாநாடு பண்ணுறாங்க கண்டிப்பாக.
அக்கா, அன்னைக்கு Madurai யில் Hindu Munnani சார்பில் Murugar Manadu நடத்துகிறாங்க, இந்த மாநாட்டை எப்படி பார்க்குறீங்க?
ஆன்மீகம்னு சொல்ல முடியாது, அரசியல்னு சொல்ல முடியும். இப்போ இவ்வளோ நாள் அதெல்லாம் கிடையாதுல்ல, இப்போ தானே. அப்போ அரசியல் இதுதான் உண்மை. எதுனாக்கா அரசியல் ஈடுபட்டு தான் ஜனங்களை இது பண்ணுறது, பக்திக்காக போகிறதே கிடையாது. இது அரசியலோட இதுதான். அதுதான் நான் சொல்லுவேன்.
சரி, இந்த மாநாடு பாஜக கை கொடுக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கிடையாது.
ம். ஓட்டா மாறாதா?
ஆஹா, இப்போ என்ன தான் இந்த சாமி கும்பிட்டாலும் சரி, இல்லை ஜனங்களை சேர்த்து நாங்கள் இது 5 லட்சம் பேர் 10 லட்சம் பேருனாலும் அரசியல்வாதிங்க இதை வச்சு தான் பண்ணுவாங்க, பக்திக்காக போகிறவங்க கிடையாது.
மாநாடு உலகத்துக்கு நாட்டுக்கு நல்லது செஞ்சால் பரவாயில்ல, நல்லது செய்யலைன்னா அது மாநாடு நடத்தி என்ன பிரயோஜனம்? இதுவரையிலுமே யாருமே எதுவும் செய்யலப்பா. இப்போ இது மாநாடு வச்சு என்ன செய்ய போகிறாங்க? அரசியல்வாதாக தான் பார்க்குறேன். அதுக்கோசரம் அந்த மாநாடே வைக்கிறது.
ஓகே,
தனிப்பட்ட முறையில் வைக்கல, அரசியல் இதில் தான் வைக்கிறாங்க அவங்க.
முருக பக்தினால வைக்கலான்றீங்க.
ஆஹா, அரசியலில் தான் வைக்கிறாங்க.
ஆ.
இது சாமியை இதையும் வந்து ஜாயின் பண்ணக்கூடாது. ஆனால் இவங்க வந்து சாமிக்கு கோசம் வைக்கல, இது கட்சி கோசம் தான் வைக்கிறது இது மாநாடு. அதுதான் நான் சொல்வேன். நான்.
100% தப்பு கிடையாது. அது என்ன தவறு கண்டுபிடிச்சிட்டாங்க? வந்து தமிழுடைய கடவுள் தானே முருகர். அப்புறம் அது எதில் தவறு இருக்குது? இப்போ இவங்க சொல்கிறாங்களே, அதில் எங்கே தவறு இருக்குது? தவறு இல்லாத இவங்களா
நாங்கள் கூட்டினா தான் உண்மையான மாநாடு. பழனியில் நாங்கள் தான் உண்மையான மாநாடு. இது வந்து சங்கிகள் மாநாடு.
இவங்க பித்தலாட்டங்க, திராவிட மாடல்னு சொல்லிட்டு மொத்தமே பித்தலாட்டம் தான். இவங்க வந்து ஒன்றும் அங்கே எதுவுமே செய்யலை, சும்மா மக்கள்கிட்ட மேஜிக் காட்டின்னு திரியிறாங்க, அவ்வளோதான். வேறெல்லாம் ஒன்றும் இவங்க செய்யலை. ஒரு மாநாடுன்னும் போது இப்போ ஒரு மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அவன் என்ன சமுதாயம், எங்கே வாழ்கிறான். இப்போ தமிழுடைய வந்து பண்பாடு, ஆராய்ச்சி, மொழி, கலாச்சாரம். அப்போ தமிழர் வந்து தமிழுடைய கடவுள் தானே முருகர். அப்புறம் அது எதில் தவறு இருக்குது? இப்போ இவங்க சொல்கிறாங்களே, அதில் எங்கே தவறு இருக்குது? இதே முஸ்லீம் திருவிழா கொண்டாடுறாங்க, அவங்க மதத்தை சொல்ல வேண்டியதானே. கிறிஸ்துவர் கொண்டாடுறாங்க, கிறிஸ்துவர் மதத்தை சொல்ல வேண்டியது தானே. கிறிஸ்துவருக்கு எந்த நாட்டில் தேர் இருக்குது? இந்துக்களை பார்த்து தான் தேர் அவங்களுக்கு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்க வந்து ஒன்றும் அங்கே எதுவுமே செய்யலை, சும்மா மக்கள்கிட்ட மேஜிக் காட்டின்னு திரியிறாங்க, அவ்வளோதான். வேறெல்லாம் ஒன்றும் இவங்க செய்யலை.
இல்லை ஜி, இவ்வளோ நாளாக எங்கே நடத்தாமல் போனாங்க, இப்போ மட்டும் ஏன் நடத்துகிறாங்க? முருகர் வந்து ரொம்ப நாளாகவே இருக்கார், மூத்த கடவுள் மூத்த கடவுள்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நாளாக நடத்தாமல் இப்போ மட்டும் எங்கேருந்து வந்தார் முருகர்னு கேட்குறேன் நான். யாரும் வந்து கடவுள் கடவுளாக பார்க்கல, அதை வச்சு ஒரு அரசியல், அவ்வளோதான். இப்போ வரைக்கும் நான் இவ்வளோ நாளாக நானும் இருக்கேன், சென்னையில் இருக்கேன், கொண்டு இருக்கேன், எவ்வளோ மாநாடு அது இதுன்றாங்க. இப்போ திடீர்னு அம்மா முருகருக்குன்னு ஒரு மாநாடுன்னு வச்சு ஏன் நடத்துகிறாங்க? இதுக்கு முன்னாடி எங்கே போனாங்க எல்லாரும்? எல்லாருமே வந்து கடவுளை கடவுளாக கும்பிட்டாங்கன்னா ஓகே, அதை வச்சு அரசியல் பண்ணோம் அதை பண்ணோன்னா ஒன்றும் பண்ண முடியாது.